بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி ஒரு விஷயத்தை பேசிகிட்டே வராரு. பேசிகிட்டே வந்துட்டு தோழர் கொளத்தூர் மணி என்ன சொல்கிறாருன்னா, பெண்கள் தான் வந்து வெளியே போகக்கூடாதுன்னு தானே இருக்குது, நான் குரானில் படித்தேன், ஒட்டகப்போர் குறித்து நான் குரானில் படித்தேங்கிறாரு. ஒட்டகப்போர் குறித்து குரானில் படித்தேன் அப்படிங்கிறாரு. இவருக்கு குரானுடைய நாலேஜு ஜீரோவில் நிற்கிது. ஒட்டகப்போர் எப்போ நடந்துச்சு? ஒட்டகப்போர் குரானில் இருக்குதா? இந்த குரான் கையில் இருக்குது. உங்களுக்கு நாம் வந்து பணிவாக நம்ம கேட்டுக்கிறோம், இந்த மாதிரி குரான் இருக்குது. நீங்கள் எந்த மொழிபெயர்ப்பை எடுத்தாலும், இது சவுதி மொழிபெயர்ப்பு, இது மாதிரி நிறைய மொழிபெயர்ப்பு, 10-15 மொழிபெயர்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு மொழிபெயர்ப்பிலையாவது ஒட்டக போரை பற்றி காட்டிட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிற நம்ம ஏற்க தயாராக இருக்கிறோம். ஒட்டக போர் குறித்து குரானில் இருக்குன்னு பகிரங்கமாக சொல்கிறாரு. அந்த வீடியோவும் பாருங்கள்.
பெண்கள்லாம் வெளியே போக வேண்டாம்னு சொல்றல்ல. ஆனால் குரானில் நான் பார்த்தேன், ஒரு போர் நடக்கிறது. உஸ்மான் அவர்களுடைய கொலைக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். அலி மீது கோபம், அடுத்து வந்த கலிஃபா மீது, அலி மீது கோபம் ஆயிஷாவுக்கு. ஆயிஷா தலைமையில் போர் நடக்கிறது. அதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் விட்டு இஸ்லாமியர்கள் சாகிறான்.
இப்போ ஒட்டக போர் குறித்து குரானில் நான் படித்தேன் அப்படிங்கிறாரு. யாரோ சொன்னதை, யாரோ பேசினதை, யாரோ எழுதுனதை அப்படியே வந்து டைரியில் எழுதிட்டு வந்து பேசுகிறீங்க. நீங்கள் பகுத்தறிவாதின்னு சொல்கிறதுல வந்து நியாயமே இல்லை. தோழர் கொளத்தூர் மணி நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம். நீங்கள் வந்து கோபத்தில் நிதானம் இழந்து வந்து குறிப்பெடுத்து பேசுகிறீங்க. அதாவது குரான் அப்படின்னு சொல்லி சொன்னது அல்லாஹ்வுடைய பேச்சு முழுக்க முழுக்க. நபி எப்போ இறந்து போயிட்டாங்களோ அதுக்கப்புறம் வந்து வஹி வராது, இறை செய்தி வராது. குரான் வந்து முழுமை அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் குரானில் கூட்டவோ குறைக்கவோ எதுவுமே இல்லை, பரிபூர்ணம் அடைஞ்சிருச்சு. இது குரானில் இருக்குது. நபியோடைய மரணத்துக்கு அப்புறம் இறை செய்தி வராது. ஆனால் இந்த நீங்கள் சொல்கிற ஒட்டகப்போர் இது எப்போ நடந்துச்சு? நபி இறந்து போய் 25 வருஷம் கழிச்சு நடந்த ஒரு போர் தான் ஒட்டகப்போர். இந்த போரை குறித்து குரானில் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் சரியான பகுத்தறிவு தானா? குரான் எது, ஹதீஸ் எது, வரலாறு எதுன்னு உங்களுக்கு தெரியல. அப்போ எப்படி கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் சரியாக விளங்கி இருக்க முடியும்? நபி வழி எப்படி விளங்குவீங்க? இது இறை செய்திங்கிறது எப்படி விளங்குவீங்க? மனமுரண்டா பேசுறீங்க. அப்போ இது என்னன்னு கேட்டால் இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தெரியல. அப்போ வந்து அதாவது வந்து இந்த வரலாறு நீண்ட நெடிய ஒரு வரலாறு. ஒட்டக போர் ஆகட்டும், சிஃபின் போர் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய போர்கள் நடந்துச்சு. அந்த போரை குறித்து எதுவுமே தெரியாம ஏதோ பாருங்க, ஒட்டக போர் வந்து அதாவது வந்து ஆயிஷா அவங்களுடைய தலைமையில் வந்து வந்தாங்க, இது எப்படி வந்தாங்க, விமர்சனம் பண்ணுவதற்காக முஸ்லீம்கள் முஸ்லீம் மத்தியில் அடிச்சுக்கிட்டாங்க, அதெல்லாம் நீண்ட நெடிய வரலாறு, அதை பற்றி வந்து விளக்கம் தர வேண்டிய விஷயமும் இல்லை. நீங்கள் குரான்லேருந்து ஒரு விஷயத்தை பேசுகிறதா இருந்தால் குரான்லேருந்து கரெக்டாக அதுவே நீங்கள் சரியாக பேசலை. பேசாத போது ஒட்டக போர் இருக்குன்னு சொல்கிறது வந்து இது அப்பட்டமான பளிச்சுன்னு தெரியக்கூடிய ஒரு பொய். என்கிட்ட நீங்கள் வந்து திருத்திக்கிற மாதிரி தெரியல, வெளிப்படையாக பேசுகிறீங்க. நாங்கள் தப்பாக பேச மன்னிப்பு கேட்கும் தயங்க மாட்டோம்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடியே 1-2 சகோதரர் வீடியோ போட்டிருக்கிறாங்க. நான் தொலாவி இப்போ வந்து ஒரு 15-20 நாளுக்கு முன்னாடி பார்த்த வகைக்கு ஒரு 2-3 சகோதரர் வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதுலேயும் சில ஆதாரங்கள் கொடுக்குறாங்க. அது உங்கள் பார்வைக்கு வரவே இல்லையா? நீங்கள் நீதிவானாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அதையும் எடுத்து உங்கள் சேனலில் போட்டு சரியாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அங்கேயே வந்து இந்த விஷயம் சரியாக இருக்குது, முஸ்லீம் சகோதரர் சில பேர் வந்து பதில் கொடுத்துருக்குறாங்க, இது சரியாக இருக்குது, நாம் பேசுன தப்புன்னு விளக்கம் தந்துருக்கணும். இல்லையா முஸ்லீம் சகோதரர்கள் பேசுனது வந்து தவறு அப்படின்னு உங்கள் பதிலை கொடுத்துருக்கணும். எதுவுமே கொடுக்கல. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து வன்முறையை தூண்டும் விதமாக தான் நீங்களும் பேசியிருக்கிறீங்க. முஸ்லீம்கள் மத்தியில் வந்து பிளவை ஏற்படுத்தும் விதமாக, அதே மாதிரி பார்த்து மற்ற மக்கள் வந்து முஸ்லீம்களை வந்து தனிமைப்படுத்தும் விதமாக நீங்களும் பேசியிருக்கிறீங்க. அப்போ இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் என்ன சொல்லணும், பெண்களை வந்து இஸ்லாம் தனிமைப்படுத்துது, அடக்குது, அடிமைப்படுத்துன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த ஒட்டக போரில் தலைமையேற்று வந்தது யார்? இந்த பக்கம் அலி ரலியல்லாஹு வந்து இந்த பக்கம் ஆயிஷாவுங்க. ஒரு பெண் தானே. ஒரு பெண் வந்து கூப்பிட்டு 10,000க்கு மேற்கொண்ட வந்தாங்களா இல்லையா? 20,000 பேர் வந்தாங்களா இல்லையா? அப்போ வந்து பெண்களுக்கு வந்து இஸ்லாம் மதிப்பு கொடுத்ததுன்னு சொல்லி நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வரலாறுலேருந்து விளங்குது. இந்த வரலாறுல எவ்வளோ தப்பு இருக்குது அதெல்லாம் வேற விஷயம். நீங்கள் சொல்லக்கூடிய மாதத்தின் பிரகாரம் நீங்கள் இப்படி விளங்கணும்ல. பரவாயில்லையே, இந்த பக்கம் வந்து அலி அவங்க வந்து ஒரு ஹலீஃபாவாக இருக்கிறாங்க, ஜனாதிபதியாக இருக்கிறாங்க, அவரை எதிர்த்து ஒரு பெண்மணி வந்து படை திரட்டி இருக்கிறாங்க அப்படின்னா இது வரலாற்றில் நடக்கலையே, இப்படிலாம் நீங்கள் பார்த்துருக்கணும். இதை பார்க்க ஏன் தவறுறீங்க? அப்போ அதனால் நீங்கள் பார்க்காத கோணங்கள் நிறைய இருக்குது, நீங்கள் பார்க்காத விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கோபத்தில் பேசுவதனால தான் வந்து குரானை வந்து ஜிஹாத் சம்மந்தமாக, அதாவது போர்க்களத்தில் சொல்லப்பட்ட வசனங்களை தவறாக பொறுத்துறீங்க. குரானில் இல்லாத விஷயங்களை வந்து இது குரானில் இருக்குன்னு பேசியிருக்கிறீங்க. ஒட்டக போர் குறித்து நீங்கள் பேசியது தெளிவான ஆதாரம். இது நீங்கள் பார்த்துட்டு உங்களை திருத்திக்குமாறு நம்ம மீண்டும் மீண்டும் கேட்குறோம். நீங்கள் திருத்திக்கங்க. அது.
الحمد لله رب العالمين. الرحمن.